ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
உறக்காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தரவாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரத்யங்கரா தேவி அம்மா. நீலவர் நீ உன் பொற்பாதம் பணிந்தோம் உன் அன்பை தாரும் அம்மா. முகமோ சிங்கமோகம் பார்த்தா பறக்கும் பயம் தவமா கேட்ட வரும் யோகம் அருள்பவளே வேண்டி வந்தா வேண்டு வரும் கொடுத்து காட்சி தருவாளே.
உப்பில்லா வடிகள்
கொண்டிங்கு வந்தோம் ஆத்தாணி அன்பாக ஏத்துக்கம்மா. பேரிச்சம் பழங்கள் மலை தேனும் தந்தோம், ஆத்தா எங்க பசியெல்லாம் போக்கிடம்மா. பில்லி சூனியோ எல்லாமே கண்டு நடுங்கும் பயந்தோடி வந்த பகைய கண்ணால எரிச்சிடம்மா நடமாடி. ஆனந்த ரூபிணியே பைரவனின் வடிவம் நீயே, இன்னல்கள் களைபவளே சர்வசக்தி தாயே, நீ குருதாசர் வழியாக அருள் தருபவளே.
ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் ப்ரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது. ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் ப்ரத்யங்கிரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கிராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கிரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் ப்ரத்யங்கிரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள்.
जिह्वे करालदंष्ट्रे जय प्रत्यङ्गिरे क्षं ह्रीं हुं फट् स्वाहा।
ह्रीं क्षं भक्षज्वालाजिह्वे करालदंष्ट्रे जय प्रत्यङ्गिरे क्षं ह्रीं हुं फट् स्वाहा।
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமம். இந்த நடுநிசி ஹோமம் என்றாலே அம்பாளுக்கு சிறப்பு. எட்டு வயசுல இதுதான் வேலை, நடுநிசியில உட்கார்ந்து பூஜை பண்றதுதான். அது இன்னைக்கு ஹோமமா மாறி இருக்கு. எப்படி இந்த எட்டு வயதிலிருந்து ஒரு எண்ணத்தோடு இருந்ததுனால இன்னைக்கு அது ஹோமமா மாறி இருக்கு. சிறு வயதில் ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது. அப்ப நம்ம சின்ன வயசுலயே சொல்லிக் கொடுக்கணும். சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு என்ன பதியுதோ அது அப்படியே நடக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்துல கலந்துக்கிட்டதால நமக்கு என்ன பலன்னா கஷ்டங்கள் தேய்ந்து போகும். இப்படி கஷ்டங்கள் தேய்ந்து போகும். எல்லாரும் எதுக்கு வரும்? கஷ்டம் தேயணும். இந்த தேய்பிறை ஹோமத்துடைய பலாபலனே அதான். கஷ்டங்கள் தேய்ந்து போகும், கவலைகள் கலைந்து போகும், தீய எண்ணங்கள் நம்மளை விட்டு மறைந்து போகும். இதெல்லாம் இந்த தேய்பிறை ஹோமத்துல கலந்துக்கும் போது அதோடைய பலாபலன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை தருவார். அது ராகுகால பூஜை செய்யுங்க. பில்லி சூன்யம் ஏவல் பேய் பிசாசு தொந்தரவுகள் துஷ்ட சக்திகள் போட்டி பொறாமை கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு இப்படி தீய சக்திகள் எதிர்வினைகள் எவ்வளோ பிரச்சனைகள், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மிளகோமத்தில் கலந்துகிட்டு அம்மா என்னை சூழ்ந்திருக்கின்ற தீவினைகள் எல்லாம் முழுமையாக எங்களை விட்டு விலக வேண்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. அத்தனையும் நம்மளை விட்டு விலகும். புரியுதா? அம்மா கூடவே வழிநடத்தி காப்பாத்துன்னு சொல்றது மட்டும்தான் நமக்கு தேவை. எல்லோரும் சொல்லுவோம், நிமிர்ந்து உட்காருங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடவே இருமா, கூடவே இருமா, கூடவே இருமா. இதை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டு வாங்க. எப்படி ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்ற மந்திரத்தை சொல்கின்றீர்களோ அதே போல் கூடவே இருமா, வழி நடத்துமா என்ற தாரக மந்திரமாக இதை சொல்லிக் கொண்டே வாங்க. என்றும் உங்களை கைவிட மாட்டாள் அன்னை ஜெய் பிரத்யங்கிரா என்பது நிச்சயமான உண்மை. இதை அனுபவித்த அத்தனை பேருக்கும் தெரியும். நமக்கு கஷ்டம் வராம இல்ல, சோதனை வராம இல்ல, கவலை வராம இல்ல, பிரச்சனை வராம இல்ல. ஆனா எது வந்தாலும் தாங்குகின்ற சக்தியும் அதை கடந்து போகின்ற சக்தியும் அன்னை ஜெய் பிரத்யங்கிரா கொடுக்கின்றார். இது உண்மை, இது சத்தியம்.
புரியுது? அதனால புதிது புதிதாக மக்களிடம் சொல்லுங்கள், அம்பாளுடைய புகழை பரப்புங்கள். அவள் புகழை பரப்ப பரப்ப நம் புகழ் தானாக உயரும். எப்படி? நம்மளுடைய புகழ் தானாக உயரும். பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை சொல்லிக் கொடுக்கலாம். அந்த புத்தி கூட சில நேரங்கள்ல மாறிடும். ஆனா பக்தியை சொல்லிக் கொடுங்க. இந்த பக்தி மாறாமல் இருந்தால் பிள்ளைகளுக்கு புத்தி மாறாது. புரியுதா இல்லையா? பக்தியை வளர்த்து விடுங்கள். பக்தி என்றும் கேடு தராது. பக்தி என்றும் கேடு தராது. நல்லதையே மட்டும் செய்யும். ஒரு முறையாவது ஹோமத்துல கலந்துக்க வைங்க பிள்ளைகளை. நிச்சயமாக பிள்ளைகள் ஒழுக்கத்தோடு இருப்பார்கள். தவறு செய்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அன்னையின் அருளோடு திருந்தி நல்ல முறையில் வாழ்வார்கள். அதை கொடுங்க. தப்பு செய்வது இயல்பு, அதை திருத்திக் கொள்ளக்கூடிய சக்தி அன்னையின் மூலமாக கிடைக்கும். ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க. வீட்டுல ராகுகால பூஜை செய்ய வைங்க. பூஜை செய்யும் போது கூட நிக்க வைங்க. அவன் ஒன்னும் செய்ய வேணாம், ரெண்டு கையெடுத்து கும்பிடட்டும், கம்மனு நிக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும். நீங்க செய்யற பூஜை அவன் செஞ்சுட்டு போயிடுவான், அந்த பிள்ளை செஞ்சுட்டு போயிடும், ஆணோ பெண்ணோ. புரியுதா? அதை சொல்லிக் கொடுங்க போதும். பாதகமலத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போவீங்க. பூஜை செய்து உணர்ந்தவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பூஜை செய்து உணர்ந்தவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ராகுகால பூஜை செய்தாலே அத்தனையும் நடக்குதுன்னு அதோடு நின்றாதீங்க. ராகுகால பூஜை செய்து நடந்தால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுதான் பாதகமல பூஜை. பிள்ளைகளுக்கெல்லாம் சிம்மமுக கவசம் புரொடெக்டர் தாயத்து வாங்கி அணிவித்து விடுங்கள். அந்த ரெண்டுமே வந்து பெரிய கவசமாக ஆபத்தில் வந்து காக்கின்றாள். ஒரே ஒரு எண்ணெய் உங்க வீட்டுல எல்லாத்தையும் மாற்றும். அதுதான் ஜெய் சர்வ மங்களா எண்ணெய். தயவு செய்து பயன்படுத்துங்கள். அத்தனை பேருக்கு சொல்லுங்க, அவ்வளவு நன்மைகள் நடக்குது. அன்றாட வீட்டில் ரெண்டு வேளை ஏத்துங்க, அது என்னென்ன நன்மைகள் தருது. வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்கீங்களா? அதை சரி பண்ணு. திருமணமாகி குழந்தை இல்லையா? அதை சரி பண்ணு. பில்லி சூன்யம் ஏவல்களால் வீட்டில் பிரச்சனைகள் வருதா? அந்த பில்லி சூன்யத்தை வாசலோடு தடுத்துரு. புரியுதா? குழந்தைகள் ஒழுக்கக்கேடா இருக்காங்களா? குழந்தைகளை மாத்து. எப்படி? இங்க வச்சு உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அம்பாள் பாதத்துல வச்சு எடுத்து கொடுக்கிறோம். இந்த யாகத்தின் சக்தி அந்த எண்ணெயில் கிடைக்குது. அந்த எண்ணெயில் ஒன்பது வகையான மூலிகைகள் கலந்திருக்கு. அத்தனையும் உங்க வீட்டுல விளக்கேற்றும் போது மாற்றங்களை உங்க வீட்டுக்கு கொடுக்கும். சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்க இருக்கிற வரைக்கும் உங்க வீடு தான் அது. அது வாடகை வீடா இருந்தாலும் சரி, அங்க ஏத்துங்க, பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து தருவா. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்று இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. நல் வேலை அமைத்து தந்தமைக்கு நன்றி. நல்ல தொழில் முன்னேற்றம் தந்தமைக்கு நன்றி. இதுபோல் எண்ணற்ற மகிமைகளை நித்தமும் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றாய். நன்றி, நன்றி மா, நன்றி. எங்கள் காலம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை எங்கள் நன்றியை உங்கள் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, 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 ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், மிளகு ஹோமம் செய்த அடியார்கள் அத்தனை பேரும் எல்லா வளங்களும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. அந்த மந்திரத்துக்கு சக்தி உண்டு. நம்ம எல்லாரும் இந்த நடுநிசியில வந்து கண் விழித்து அவளுக்காக யாகம் செய்து அந்த யாகத்தை பார்க்கிறீங்க. இதை விட ஒரு பெரும் பாக்கியம் யாருக்கும் இல்லை. எப்படி எல்லாரும் தூங்குற நேரம் இது. இங்க வந்து நம்ம யாகத்தை பார்த்துட்டு யாகத்துல உட்கார்ந்துருக்கோம். இதெல்லாம் பெரும் பாக்கியம். இதை பயன்படுத்திக்கோங்க, இதை பயன்படுத்திக்கணும். அமைதியாக இருக்கும் இடத்தில் தெய்வம் வாழும். அமைதி. அதனால முடியிற வரைக்கும் அமைதியா இருங்க. அந்த அமைதியா யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க கூடலாம் அன்னை ஜெயபிரத்திங்கிற வருவாள் என்றது என்னுடைய வாக்கு. அம்பாள் எனக்கு சொன்ன. புதிதாக வந்தவர்கள் அம்பாளின் படத்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்லுங்கள். போகும்போது அம்பாளை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு செல்லுங்கள். உங்களோடு வருவாள், உங்களை காப்பாற்றுவாள். இந்த அஷ்டமியின் சக்தி நம் உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள் அத்தனை பேருக்கும் போய் சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வரட்டும், சரியா? ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோம், உமையே தஞ்சம் அடைந்தோம், உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோம். உமையே தஞ்சம் அடைந்தோம், உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிக்கும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கி ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபியே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
பேரி சம்பளத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே பச்சை தண்ணீரும் தீர்த்தமாகுமே. செய்வினை கூட நல்வினையாகும், செய்வினை கூட நல்வினையாகும். தாய நினைச்சா நம்ம தாய நினைச்சா, பிரத்யங்கிரா தாய நினைச்சா, தாய நினைச்சா.
கிடைக்காத பலன்தான் எதுவும் இல்லை. ராகு கால பூஜையில் எல்லாம் கிடைக்குமே. முடியாத துன்பம் எதுவும் இல்லை. ராகு கால பூஜையில் எல்லாம் முடியுமே.
நன்மைகள் பெருகுமே, இன்பம் என்றும் குவியுமே, இல்லறம் நல்லவரம் பெற்றுவிடும் எல்லாமே. நன்மைகள் பெருகுமே, இன்பம் என்றும் குவியுமே, இல்லறம் நல்லவரம் பெற்றுவிடும் எல்லாமே. இனி என்றும் தொலைங்கிடும் துஷ்ட சக்திகள் நீங்கிடும், இனி என்றும் தொலைங்கிடும் துஷ்ட சக்திகள் நீங்கிடும், தடைகள் எல்லாமே விலகி ஓடிடும். நல்ல வழிகளை தானே நம் அம்பாள் காட்டிடுவார், நல்ல வழிகளை தானே நம் அம்பாள் காட்டிடுவார். தாய நினைச்சா, நம்ம தாய நினைச்சா, பிரத்யங்கிரா தாய நினைச்சா, தாய நினைச்சா. ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய்.
இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் டிசம்பர் பதினோராம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.